திருச்சிராப்பள்ளியில் மாவட்ட அளவில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான மாதாந்திர விளையாட்டுப் போட்டிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ராசாமணி அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அண்ணா விளையாட்டரங்கில் மாவட்ட அளவில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான மாதாந்திர விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ராசாமணி அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். பின்னர் அவர் பேசினார். அப்பொழுது தமிழக அரசின் சார்பில் விளையாட்டுத் துறைக்கென்று தனித்துறை உருவாக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும், சர்வதேச விளையாட்டு வீரர்கள் உருவாக்கும் நோக்கோடு இத்திட்டத்தை தமிழக அரசு 2002ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியது என்றார். மேலும் இத்திட்டத்தின் மூலம் இளைஞர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பல கட்டங்களாக தேர்வுகள் நடத்தி அறிவியல் ரீதியான பயிற்சிகள் வழங்கி அவர்களின் திறமை வெளிக்கொணரப்படுகிறது என்றார். சர்வதேச அளவிலான விளையாட்டு அரங்குகளில் பதக்கங்களும் பரிசுகளும் பெறக்கூடிய திறமை வாய்ந்தவர்களை கண்டறியும் திட்டம் இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழகத்தில் தான் துவங்கப்பட்டுள்ளது என்றார். ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் ஆர்வமுள்ள விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு மாவட்ட, மாநில, தேசிய மற்றும் அகில உலக அளவில் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது என்றார். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் இவ்வாய்ப்பினை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், அதற்காக மாதாந்திர விளையாட்டுப் போட்டிகள் மாவட்டம் தோறும் நடத்தப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல முதுநிலை மேலாளர் கீதாஞ்சலி ரத்னமாலா மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் புண்ணியமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.